ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இருமுடி கட்டுறதோட முக்கியமான தகவல்களை பகிர்ந்துக்கலான் இருக்கேன். சபரிமலை ஐயப்பனுக்கு நாற்பத்தைந்து நாட்கள் விரதம் இருந்து யாத்திரையினுடைய முடிவில் பண்ணுவது தான் இருமுடி கட்டுவது. இதுக்கு வந்து இரண்டு பகுதிகளை கொண்ட பை எடுத்துப்பாங்க. அதில் ஒரு பகுதியில் வந்து நெய், தேங்காய், அப்புறம் அரிசி, அபிஷேக பொருள் எல்லாமே எடுத்துப்பாங்க. இன்னொரு பையில் அவங்க கொண்டு போகிறதுக்கு தேவையான பொருட்கள், உணவுப் பொருள், இதெல்லாமே அவங்க கொண்டு போகிறது யாத்திரைக்குரிய முக்கியமான ஒரு பொருள். இந்த இது வந்து நம்ம ஆக்சுவலாக இருமுடி பையில் வந்து நெய் எடுத்துப்பாங்க இல்லையா, அந்த நெய் வந்து ஐயப்பனினுடைய திருமேனிக்கு அபிஷேகத்துக்காக எடுத்துக்காங்க. தேங்காயை உடைச்சி அதுக்குள்ளே அரிசி, வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் கட்டுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா. அபிஷேகத்துக்கு முக்கியமான ஒன்று பச்சரிசி. நெக்ஸ்ட்டு சந்தனம், விபூதி, குங்குமம், பன்னீர் இது எல்லாமே எடுத்துப்பாங்க. அதாவது கன்னி சுவாமிகள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறாங்க அப்படின்னா கட்டாயமாக அவங்க வீட்டில் வந்து சர்க்கரை பொங்கல், பாயாசம் இதெல்லாம் வைப்பாங்க. அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து அந்த அரிசி வந்து ஐயப்பனுக்கு அள்ளி போடுவாங்க. அதோட நெய்யும் ஊற்றுவாங்க. இப்போ வந்து இந்த நம்ம இருமுடி கட்டுறது வந்து கடவுளை வந்து முழுமையாக வேண்டி அந்த நாற்பத்தைந்து நாட்கள் விரதம் இருந்து அதுக்கப்புறம் நம்ம பண்ணுவோம். இந்த நெய்யில் வந்து மகாவிஷ்ணு, தேங்காயில் சிவனுடைய பிரதி பிரதிநிதித்துவம் இருக்கிற மாதிரியும் அது சேர்ந்து இருக்கிற மாதிரி தெரியும். நாற்பத்தோரு நாட்கள் சில பேர் விரதம் இருப்பாங்க. இருமுடியோடு மாலை ஏற்றி அனுமதிப்பாங்க. இது வந்து அந்தந்த குருசாமிகள் அவங்களுடைய முடிவின்படியே வந்து இதில் ஒரு சில மாற்றங்கள் கூட இருக்கலாம். ஸோ அந்த பம்பை நதியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இருமுடி பையை தலையிலேயே சுமந்துக்கிட்டு சாமி சரணம் சொல்லிகிட்டே போவாங்க. சொல்லிகிட்டே பதினெட்டு படி ஏறுவாங்க. இந்த இருமுடி வந்து கட்டுறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது. நம்ம மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த இருமுடியில் இருக்கக்கூடிய அரிசியை வச்சு வீட்டில் நம்ம சமைச்சு நம்ம குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக ஒரு ஐதீகமாகவே இருக்குது. ஸோ இந்த சபரிமலை பயணம் ரொம்ப ஒரு சிறப்பான பயணமாக நம்ம ஐயப்ப பக்தர்களுக்கு அமையணும். இது இந்த விரதம் இருந்து நம்ம வேண்டதெல்லாம் வாழ்க்கையில் நடக்குது. ஒரு சில பேர் வருடம் தோறும் தவறாமல் எந்த ஒரு இது வந்தாலும் அதை தவறாமலே இந்த பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச தகவல்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாமி சரணம், ஐயப்ப சரணம் அந்த கோஷம் சொல்லும் போதே நமக்கு அந்த உள்ளுல உள் உணர்வு வந்து நமக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சியை தரும். ஸோ ஐயப்பனை வழிபட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும். Thank you, bye, see you.